சோம்பல் தேனீக்கள் ஒன்று இருக்குது, ட்ரோன்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
அதோட என்ன வேலைன்னா, ராணி கூட ஒரே ஒரு தடவை போய் ஃப்ளை இது போயிட்டு வரும், ஃபஸ்ட் நைட் போயிட்டு வரும் மேலே.
ம்.
அது ஒரு தடவை தான். அப்போ போகும்போது செத்து போயிடும்.
அது செத்துருமா?
ஏன்னா அதோட பின்னாடி அப்டாமனும் அந்த இது கொடுக்கும் ஒன்றா சேர்ந்துருக்கும். அது பிடிச்சி இழுக்கும்போது வந்துடும்.
ம்.
அப்போ அதுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ராணி தேனி வந்து அது தனியாக ஒரு பையில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இப்போ அதுக்கு வந்து என்ன வேணும், அடுத்தது வந்து இப்போ வந்து என்ன ஆகுன்னா, அது அது அந்த விந்துவும் அந்த முட்டையும் சேர்ந்துச்சுன்னா அது பெண் தேனி.
ம்.
அது சேராமல் வச்சுருந்தா அது ஆண் தேனி. இது வேணுங்கிற மாதிரி அந்த ராணி தேனி செட் பண்ணிக்கும்.
ம்.
எனக்கு இவ்வளவு ராணி, இவ்வளவு பெண் தேனி வேணும். அதாவது அந்த பெண் தேனி வந்து பயங்கர சுறுசுறுப்பு, அதான் சுறுசுறுப்பு, அதான் தேனிங்கிறது அதுதான். அதோட வேலை என்னன்னா, அது எல்லாத்தையும் கூட்டை மேய்க்கிறது, அந்த போட்ட முட்டையெல்லாம் பார்க்குறது, சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுக்கறது, ராணி தேனிக்கு சாப்பாடு கொடுக்குறது, அப்புறம் வெளியில் போய் சாப்பாடு கொண்டு வர்றது, இதெல்லாம் வேணும்.
ம். ம்.
ராணி இதில் மொத்தம் இதில் என்ன மூணு ப்ராடக்ட் குறை குறைஞ்சபட்சம் வரும். ஒன்று வந்து தேன், ரெண்டாவது மகரந்தம்.
ம்.
தேன் வந்து முதல்ல போய் என்ன பண்ணும், இப்போ இன்னைக்கு காலையில் விடிஞ்சு போச்சு, விடிஞ்சு போச்சுன்னா நேராக எல்லா தேனியும் காலையில் போயிடும். போய் என்ன பண்ணும், எங்கெங்கெல்லாம் இப்போ ஒரு மூணு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் போகும். போய் ஒரு இடத்துல குரூப் ஆஃப் ஃப்ளவர் கண்டுபிடிச்சிருச்சு, ஓ இங்கே நிறைய பூ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணும், உடனே அவர் நேராக வருவார், கூட்டுக்கு வருவார். வந்த உடனே ஒரு டான்ஸ் ஆடுவார். அந்த டான்ஸ் ஆடுறத வச்சு மற்ற தேனியெல்லாம் கண்டுக்கும், இது எங்கே சாப்பாடு இருக்குது. அந்த டான்ஸ் ஆடுறது என்ன விஷயம்னா, சூரியனுக்கும் அந்த உணவு இருக்கிற இடத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு. இந்த டைரக்ஷனில் சூரியன் இருக்குது, இந்த டைரக்ஷனில் உணவு இருக்குது அப்படின்னு சொல்லிடும். தூரமும் சொல்லிடும்.
ம். ம்.
இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது, ஒரு கிலோமீட்டரில் இருக்குன்னா, இந்த டான்ஸ் பார்த்தோன்னா ராணி தேனிக்கு முன்னாடி இவங்க டான்ஸ் ஆடுவார். யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாரோ அவர் வந்து டான்ஸ் ஆடுவார். வந்த உடனே நேராக டான்ஸ் ஆடுவார், நேராக அங்கே போயிடுவாங்க. ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு மில்லி எடுக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ட்ரிப்பு போகணும்.
ம்.
ஒரு மில்லி தேன் எடுக்கிறதுக்கு ஆயிரம் ட்ரிப்பாவது போகணும். நம்ம ஒரு நிமிஷம் டப்புன்னு நக்கி போடுறோம், முடிஞ்சு போச்சு.
ம். ஒரு நிமிஷம்.
ஆனால் அது ஆயிரம் முறை அதுக்கு போய் நக்கும் எடுக்கணும். அது போகும்போது சும்மா போகாது. தேன் தேன் வந்து வாயில் குடிச்சிடும், அந்த மகரந்தத்தை போய் குடிச்சிடும். கால் பூரா மகரந்தம் பால் மாதிரி பண்ணி ஊற்றிடும். தேன் வந்து மேலே அந்த அருகோணத்தில் வந்து ஊற்றிடும். பாலெல்லாம் ஒரு இடத்துல வச்சு சேமித்து வச்சுக்கும். இது ரெண்டுமே தேனும் அந்த பாலும் அந்த மகரந்தமும் அதுக்கு சாப்பாடு. அப்புறம் இங்கே என்னென்னா முன்னாடி வந்து காவல் இருக்குது. ரெண்டு தேனி உட்காந்துருக்கும் பொதுவாக. ரெண்டு தேனி என்ன பண்ணோம்னா அது வந்து போகும்போது விட்டுரும், வரும்போது செக் பண்ணி பார்க்கும், இவன் நம்மாளா.
ம். ம்.
வெளியாள் இருந்தாலும் உள்ளே விட்டுரும், போகும்போது போட்டு தள்ளிடும்.
இல்லை சார், வேறு தேனி வந்தால் இது உள்ள அலோவ் பண்ணாது. வந்தாலும் நிற்க இது இது
இந்த கூட்டோட தேனி மட்டும்தான் இதில் இருக்கும்.
ம். ஓ ஓ
இந்த கூட்டுக்கு இல்லாத தேனி பக்கத்து கூட்டில் உரைக்கிறீங்க அப்படின்னா இந்த தேனி இங்கே வராது.
வராது. ஓகே.
எல்லாரும் அந்த கூட்டம்தான், சரிங்களா? இது வந்து உள்ளே விட்டுது. அப்புறம் உள்ளே நிறைய வேலை இருக்குது. குட்டியை பார்த்துக்கணும், கூடு கட்டணும், தேனை வந்து சேமித்து வைக்கணும். தேன் சேமித்து வந்து கரெக்டான ஈரப்பதத்தில் வரைக்கும் வைக்கணும். வச்சு மிச்சம் பூரா அப்படியே எக்ஸாஸ்ட் பண்ணி டர்ன்னு அடிக்கும். அந்த ஈரம் பூரா நிஜமான தேனி வந்து உங்களுக்கு ஒன்றும் தண்ணியில் கரையாது.
ம் ம் ம்
ஒரிஜினல் தேன் வந்து தண்ணியில் கரையவே கரையாது. நீங்கள் தண்ணியில் டொப்புன்னு போட்டிங்கன்னா அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு அது அழகாக பதப்படுத்தி வச்சுக்கும். இது எல்லாம் இது எதுக்கு? அதோட குட்டிக்கு நம்ம அபேஸ் பண்ணி சாப்பிட்றோம்.
ம் அது ம்.
ம் இது என்னன்னா, தென்னை மரத்துக்கெல்லாம் தேனி இல்லைன்னா வேலையாகுது. தென்னை மரம் ஏன் தேனி இல்லைன்னா ஏன் வர வேலையாகுது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மகரந்த சேர்க்கை
ஏன் சொல்லுங்கள் சொல்லுங்கள்
கிராஸ் ஆகணும்ல சார்.
ஏன் கிராஸ் ஆகணும் சொல்லுங்கள்.
அப்போ தானே சார் திருப்பியும்
அதுலேயே மகரந்தம் இருக்குது, அதுலேயே ஆண் பூ இருக்குது, அதுலேயே பெண் பூ இருக்குது,
ஒன்று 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 கிராஸ் பண்ணால் தானே சார் டெவலப்மெண்ட் இருக்கும்.
அதுலேயே இருக்குல்லப்பா. அது மேலேருந்து கீழே விழுந்துக்க வேண்டியதுதானப்பா. இப்போ எல்லா பயிருக்குமே தேனி தேவையா?
எல்லாரும் பூச்சிங்க மூலிமா லிங்க் பண்ண.
அதை யோசிக்கணும். ஒரு நா ஒரு மாதத்துக்கு ஒரு பாலை ஒரு இலை,
ம் ம்.
சரியா? ஒரு இலை ஒரு பாலை இருபத்தெட்டு நாள் கணக்கு. பாலையில் என்ன இருக்குது? கீழே இருக்கிறது ஆண் பூ, கீழே இருக்கிறது பெண் பூ, மேலே இருக்கிறது ஆண் பூ, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆண் பூ பூரா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து உங்களுக்கு மகரந்தம் கொட்டிடும்.
சீக்கிரம் வந்துருமா? ம்
பின்னாடி தான் பெண் பூ வரும். பின் பின்னாடி தான் பெண் பூ பருவத்துக்கு வரும். பின்னாடி அந்த பெண் பூ பருவத்துக்கு வரும்போது அங்கே ஆண் பூ கிடையாது.
ம்.
அப்போது நேச்சுரலாகவே இன்னொரு மரத்துலேருந்து மகரந்தம் தான் அதுக்கு வந்துடும்.
ஓ, அந்த மரத்தில் வேஸ்ட் ஆகிற மாதிரி இன்னொரு மரத்துக்கு போகும்.
அந்த மரத்தில் இருக்கிற மகரந்தம் தான் இன்னொரு பூக்கு தான் வரும். இதுதான் அதனுடைய பாருங்க, கடவுள் எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. அந்த மரத்தில் இருக்கிற மகரந்தம் அந்த அந்த பூவில் இருக்கிற மகரந்தம் அந்த பூ கிட்ட செட் ஆகாது.
ம்.
ஏன்னா இது வேறு டைமில் இதாகுது, அது வேறு டைமில் இதாகுது.
சரி சார். ஓகே.
இப்போ அந்த இது இருக்குது, அந்த பெண் பூ இருக்குது. பெண் பூக்கு மேலே லேசாக ஒரு கோந்து மாதிரி ஒரு திரவம் வரும், வெள்ளையாக. இது எல்லாம் தேனீக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ, இது என்னடா அது ஸ்வீட்டாக இருக்குது சர்ன்னு மேலே வந்து உட்காரும். வரும்போது அங்கே இருக்கிற மகரந்தம் பூரா மேலேருந்து கலெக்ட் பண்ணிடும். அதோட இதோட சேர்த்து ஒட்டிக்கும். மகரந்தம் பண்ணுற மகரந்த சேர்க்கை தே தென்னை மரத்துலலாம் பண்ணுறது. தேனி இல்லைன்னா உங்களுக்கு மகரந்தம் இது இதே கிடையாது.
ஓகே. ம்
தேனி இந்த ஊரில் இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடே கிடையாது.
ம். இல்லை சார், மேக்ஸிமம் தென்னந்தோப்பில் ஏதோ ஒரு கூடு அப்பப்போ கட்டும், நான் பார்த்துருக்கேன்.
உலகத்தில் தே இல்லை, அது வந்து இந்த இந்த தேனி இருக்குது. அதாவது இந்த தேனியில் பல ரகம் இருக்குங்க.
பெருந்தேனி பெருசு.
ஒரு முறை குறைந்தபட்சம் நாலு ரகம் இருக்குது. கொம்பு தேனி, கொடி தேனி, அந்த தேனி இருக்குது. இது வந்து இந்த இது பேர் இந்திய தேனி.
இந்திய தேனி வந்து நம்ம வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தாலிய தேனியும் வளர்க்கலாம். ஆனால் இந்த கொம்பு தேன், இந்த இந்த மற்ற தேனெலாம் வந்து வளர்க்க, ராக்பி பாறை தேனெலாம் நம்ம வளர்க்க முடியாது.
பெருசு.
பாறை தேனிலாம் ரொம்ப ஃபெரோஷியஸ், பயங்கர கோபம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அந்த தேனி வந்து அது அவ்வளோ அவ்வளோ அது வந்து பெரிய மகசூல் கிடையாது. ஆனால் அதையும் ஒரு ஆள் வச்சு விற்கிறான்.
ம்.
எங்கன்னா ஈரோட்டில் வச்சு ஒரு பெரிய ஷாப் வச்சுக்கிட்டு போட்டால் கலப்புறான்.
ம்.
அந்த கடையே பார்த்து பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், தேன் கடைன்னு நீங்கள் நம்புவீங்களா? இது ஃபாரின் குட்ஸ் விற்கிற மாதிரி இருக்குது.